Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பராக சுவையாக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான கத்திரிக்காய் நிலக்கடலை Pulikulambu. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் வந்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 15 பல்லுலேருந்து 20 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலை ஒரு கப்பு, 10 கத்திரிக்காயை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு புளி கரைசல். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம உரித்து வச்ச பூண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கடுகு வெந்தயத்துக்கு பதிலாக நீங்கள் தாளிப்பு கருடம் கூட போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ 2 கொத்து அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடுச்சு வெங்காயமும் பூண்டும். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. வெங்காயம் எண்ணெயிலே வேகும்போது நல்லாயிருக்கும். அது கூட கத்திரிக்காயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிடலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவர் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் 1 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு உப்பு காரம் போதுமானு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு நாளைக்கு முன்னாடியே நிலக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த நிலக்கடலையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதித்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதுதான் வந்து கரெக்டான பதம். லாஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன துண்டு அளவு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, நிலக்கடலை போட்ட Pulikulambu ரெடி ஆகிடுச்சு. சூடான ரைஸ்க்கு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நான் நிலக்கடலை சுண்டல் அப்புறம் கேரட் பொரியல் வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.